இந்த காலத்தில் நிறைய கருத்து வேற்றுமைகள் ஏற்படுது. இப்போ வந்து ஒருத்தர் சைவம் சாப்பிட்றாரு, ஒருத்தர் அசைவம் சாப்பிட்றாரு, ஒருத்தர் வந்து முஸ்லீமாக இருக்கார், ஒருத்தர் கிறிஸ்துவாக இருக்கார். இப்படி கருத்து வேற்றுமைகள் நிரம்பிய உலகம் இது. இப்போ ஒரு மனைவி, ஒரு கணவன் மனைவி கூட அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். கணவன் வந்து அவங்களுக்கு ஒரு சைவம் சாப்பிடலாம், அல்லது ஒரு மனைவி வந்து அசைவம் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு கணவன் கூட வேறு மதத்தை சார்ந்தவராக இருப்பாங்க, மனைவி வேறு மதத்தை சார்ந்தவராக இருப்பாங்க, கணவன் வேறு சாதியை சேர்ந்தவராக இருப்பாங்க. கலப்பு திருமணம்லாம் பண்ணிப்பாங்க. அது அப்போ நம்பிக்கைகள்லாம் வந்து வேறுபடும், கருத்துக்கள் வேறுபடும். மனைவி வேறு தொழில் பார்ப்பாங்க, கணவன் வேற ஒரு தொழிலை செய்வார். அப்படி இருக்கும்போது நம்பிக்கைகள்லாம் வேறுபடும் போது நீயா நானாங்கிற அந்த முனைப்பு இருக்கவே கூடாது. உறவுகள்கிட்ட வந்து நமக்கு உறவுகள் தான் முக்கியம். நீயா நானா, உன்னுடைய தொழில். இப்போ ஒரு கணவன் ஒரு தொழில் பார்க்குறான், மனைவி வேற தொழில் பார்க்குறாங்க. அப்போ கணவன் மனைவியோட தொழிலை குறை சொல்லக்கூடாது, அல்லது மனைவி வந்து கணவனோட தொழிலை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. கணவன் அந்த தொழிலை பற்றி, தொழில் மீது உள்ள நம்பிக்கை, தொழிலை பற்றியே சிந்திக்கிறாரு. அப்படிப்பட்ட சிந்தனையே குறை சொல்லும்போது அப்போ சண்டை வரும். அதுபோல் ஒரு கணவனும் தன் மனைவியோட தொழிலை குறை சொல்லக்கூடாது. மனைவி ஒரு தொழில் செய்வாங்க, அதை குறை சொல்லிட்டு கூடாது. இந்த மாதிரி, ஏன்னா இது கருத்து வேறுபாடுகள் நிரம்பிய உலகம் இது. வீட்டுக்குள்ளேயே பாரு, வீட்டுக்குள்ளேயே பிள்ளைகளுக்கு இடையிலே நீங்கள் தான் அந்த கணவன் மனைவி பெற்ற பிள்ளைகள் தான். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கே வளர்ந்த பிறகு அவங்களுக்கு ஒரு கருத்துக்கள் ஏற்படும். கருத்து வேற்றுமைகள் நிரம்பிய உலகம் இது. அப்போ நம்ம இந்த கருத்து வேற்றுமைகளை எப்படி எதிர்கொள்வது? நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் பல்வேறு சாதியினர் வருவார்கள், மதத்தினர் வருவார்கள், பல்வேறு நம்பிக்கைகள் கொண்டவர்கள் வருவார்கள். அப்போ எப்படி இதை எதிர்கொள்வது அப்படின்னா, பிறரது நம்பிக்கைகளை நீங்கள் கேட்க மட்டுமே செய்யுங்க. அது குறித்து மேலும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருங்க. ஆனால் என்றைக்குமே குறை சொல்லிடாதீங்க. அது உங்கள் மனைவிகிட்ட கூட உங்களுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க. அது அவங்ககிட்ட கொஞ்சம் மூட நம்பிக்கை தீவிரமாக கூட இருக்கும். நீங்கள் அவங்கள திருத்திடலான்னு நினச்சிக்கிட்டு அவங்களுடைய நம்பிக்கைகளை குறை சொல்லாதீங்க. அதனால் வந்து திருந்துறது எல்லாமே வந்து அவங்களா பார்த்து முயற்சி பண்ணிக்கமே தவிர, என்றைக்குமே அவங்க நம்பிக்கை அவங்கள திருத்துறது ரொம்ப நெருங்கிய உறவுகள்கிட்ட உறவுகள் தான் நம்ம முக்கியம். நம்ம திருத்துறதெல்லாம் வந்து திருத்தணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு உறவு முக்கியம் இல்லை. நீங்கள் அவங்ககிட்ட வந்து அவங்கள திருத்துறீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ உங்கள் மனைவிக்கு மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்குது. கணவன் வந்து என்ன பண்ணுறான், தனது மனைவியோட மூட நம்பிக்கைகளெல்லாம் திருத்தணும், அவங்கள சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்போ உங்கள் மனைவியை நீங்கள் தாழ்வாக நினைக்கிறீங்க, உங்களை நீங்கள் உயர்வாக நினைக்கிறீங்கல்ல. அப்போ இதுவே வந்து அந்த கணவன் மனைவி உறவில் சண்டை ஏற்படும். அதுபோல் உங்கள் நண்பர்கிட்டையும் மூட நம்பிக்கைகள் இருக்கலாம். நீங்கள் நினைக்கிறதே கூட தப்பாக கூட இருக்கலாம். அப்போ உங்கள் நண்பரை திருத்தணும்னு நினச்சிங்கன்னா அங்கே என்ன வருது அப்படின்னா, நீங்கள் உங்களை உயர்த்துறீங்கன்னு உங்களை உயர்த்தி காட்டுறீங்க, உங்கள் நண்பரை தாழ்த்துறீங்க. அதனால தான் அவரை திருத்துறீங்க, திருத்தணும்னு நினைக்கிறீங்க, அறிவுரை சொல்லணும்னு நினைக்கிறீங்க. உன்னை விட நான் தாண்டா உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறீங்க. அதனால் இது போன்ற அணுகுமுறைகள் உறவு முறைக்கு ஏற்றதல்ல. அதனால் பிறருடைய நம்பிக்கைகளை அப்படி கேட்க, அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அவங்க நம்பிக்கைகளை சொல்கிறாங்க, அதை நீங்கள் அப்படியே கேளுங்க. என்றைக்கும் கேள்வி எழுப்புறது, குறை சொல்கிறது, அவங்கள திருத்தணும்னு நினைக்கிறது, அறிவுரை சொல்கிறது, இது உறவுகளிடம் வேண்டாம். உங்களுக்கு ஒருவேளை மூட நம்பிக்கை, யாரையும் திருத்த முடியாது, திருத்துறது நம்ம வேலை இல்லை, திருத்த முடியும், ஆனால் அது நம்முடைய வேலை அல்ல.
அந்த வேலையை நாம் செய்யவில்லை. நமக்கு வேற ஒரு வேலை செய்றோம். ஒரு உறவை அடிப்படையாக கொண்டு நீங்க ஒரு நண்பர் இதெல்லாம் பழகுறீங்க. ஒருவேளை உங்க நண்பரிடம் பயங்கரமான மூட நம்பிக்கை இருக்குன்னா, அப்ப அவர்ட்ட நீங்க பழகவே முடியாது. அதுதான். அவரை திருத்திட்டு, அதுக்கப்புறம் நம்ம அவர்ட்ட பழகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு மனைவியா அவள திருத்தணும். அப்பதான் அவ தன்னுடன் பழகுவதற்கு ஏற்றவளாக மாறுவாள். அல்லது ஒரு கணவனை திருத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவன் தன்னோடு பழகுவதற்கு ஏற்றவனாக அவனை மாற்ற முடியும். இப்படி இந்த மாதிரியெல்லாம் இருக்காதீங்க. உங்களுக்கு தேவையான ஆட்கள் அங்க ரெடியா இருப்பாங்க. அங்க தேடுங்க, போய் தேடுங்க. உங்களுக்கு உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள திருத்தி, உங்களுக்கு தகுந்தா போல மாத்தி, நீங்க அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பழகணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஏற்றவர்கள் யாராவது ரெடிமேடாவே இருக்கிறாங்களா? உங்களைப் போல நீங்க எப்படி உங்கள தயார் பண்ணீங்களோ, அதுபோல ஒரு நம்பிக்கை உடையவர்கள் இருப்பாங்க. போய் தேடுங்க. தேடுவதற்கு சோம்பேறித்தனம் உள்ளவங்க தான் அந்த அறிவுரை சொல்றது, மூளை செலவு பண்றது, திருத்த முயற்சிப்பதெல்லாம் சோம்பேறித்தனம் தான். உங்களுக்கான உறவுகளை நீங்கள் தேடுங்கள். இப்போ வந்து ஒரு மனைவியை திருத்தணும்னு நினைக்கிறது, அவங்க மூட நம்பிக்கை. அதுக்கு பதிலா நீ இவன் என்ன பண்றா அப்படின்னா, பொண்ணு பார்க்கும்போதே வந்து அவ என்ன ஏதுன்னு கேட்கறது இல்ல. கண்மூடித்தனமா அப்பா அம்மா சொல்றாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்றது. அதுக்கப்புறம் திருத்த முயற்சி பண்றது. இவனுக்கு என்னன்னா, யாரா இருந்தாலும் நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்போ அவங்க என்னவா வேணாலும் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம அவங்கள நம்மளை வழிக்கு கொண்டு வர்றது, அவங்கள திருத்துறது, அதெல்லாம் நம்முடைய வேலை கிடையாது. அப்போ உனக்கு தகுந்த ஒரு ஆளை நீ தேடி கண்டுபிடிச்சிருக்கணும். அந்த வேலையை செய்வதற்கு நீ சோம்பேறித்தனப்பட்டனால தான் இந்த மாதிரி அறிவுரை சொல்ல, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நீ அறிவுரை சொல்றதுக்கெல்லாம் காரணம் அதுதான். அதனால் உனக்கு ஏற்றவர்களை தேடி கண்டுபிடி. அதற்கு சோம்பேறித்தனப்படுறவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேடுவதற்கு சோம்பேறித்தனப்படுறவங்க தனக்கு அருகில் உள்ளவர்களை தனக்கு சாதகமாக மாற்றுவதற்காக அவர்களை திருத்துவது, அல்லது அறிவுரை கூறுவது, குறை சொல்வது, விமர்சனம் செய்வது, இது போன்ற வேலைகளில் ஈடுபடுவார்கள். வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் தான். உனக்கானவர்களை தேடு. எப்படி கேட்கணும்? உனக்கானவர்களை தேடிப்போ. கருத்து உடன்பாடு பேசுவதற்கு கருத்து உடன்பாடு ரொம்ப நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்கும். அதனால் உறவுகளிடம் வந்து இன்றைக்கி கருத்து ஒற்றுமைங்கிறது எங்கேயுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரே மாதிரியான கருத்துடையவர்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. அப்படி இருக்கும்போது முரணான கருத்துக்களை நாம் எப்படி எதிர்கொள்வது? முரணான கருத்துக்களை வைத்திருக்கிற உறவுகளை நாம் எப்படி கொள்வதுன்னா, அவங்க நம்பிக்கையை சொல்கிறாங்களே. இப்போ உங்களுக்கு ஒரு முஸ்லீம் நண்பர் இருக்கார், நீங்கள் இந்துவாக இருக்கீங்க அப்படின்னா, முஸ்லீம் நண்பர் அவருடைய மதத்தோட நடவடிக்கைகளை சொல்கிறாரு, அவர் மத நடைமுறைகளை சொல்கிறாருன்னா அப்படியே கேட்டுக்கோங்க. இது என்ன பைத்தியக்காரத்தனம், நீ என்ன இதெல்லாம் மூட நம்பிக்கைங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. அப்படி சொன்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னா, அவர் உங்ககிட்ட பேச மாட்டார், பிரிஞ்சு போய்டுவார். அப்போது உறவு தான் நமக்கு முக்கியம். அப்படி இருக்கும்போது அந்த உறவுக்காக நம்ம என்ன பண்ணோம், அவர் நம்பிக்கைகளை கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஓ, இதை தெரிஞ்சுக்கோங்க. ஓ, முஸ்லீமில் இப்படியெல்லாம் இருக்குது, அதை நீங்கள் சுதந்திரம், அப்போ அதை நீங்கள் அவர் சொல்கிறாரு, அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. ஒரு அறிவு. ஆனால் அதை பற்றின கேள்விகள் விமர்சனங்கள்லாம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. அதை அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் உங்களை விட்டு பிரிஞ்சிருவார், உங்ககிட்ட பேச மாட்டார். இப்படித்தான் வந்து உங்கள் மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்.
அந்த நம்பிக்கைகள அப்படியே கேளுங்க. உங்க மனைவி வந்து, "இல்ல நான் வந்து நான் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டேன்" அப்படின்னு சொல்றாங்கன்னா, அத நீங்க கேலி பண்ணாதீங்க. சாப்பிடு சாப்பிடுன்னு அவங்கள வந்து திருத்தணும், மூளை செலவு செய்யாதீங்க. அறிவுரை சொல்லாதீங்க. "ஓ! அப்படியா? ஏன் சாப்பிட மாட்டீங்க? ஏன் வந்து நீங்க நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டீங்க? ஓ! அது உங்களுக்கு ஒத்துக்கல போல இருக்கு. வாந்தி வருமா? ஓ! அலர்ஜியா?" இப்படி நீங்க நெறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஓ! ஒத்துக்கல. எதனால அப்படி? இல்ல நீங்களாவே நினைக்கிறீங்களா? இல்ல அது பாவம் அப்படின்னு ஏதாவது ஒரு அந்த உயிர்கள் கொல்றது பாவம். ஏதாவது ஒரு கருத்து வச்சிருப்பாங்க. அது தெரிஞ்சுக்கோங்க அவ்வளோதான். அவங்கள மாத்தணும் அப்படின்னு அவங்கள அவங்களாவே இருக்க விடணும். இந்த மாரி உறவுகள வந்து நீங்க திருத்தணுங்கிற நோக்கத்தோட யார்ட்டயும் பழகாதீங்க. உறவு உங்களுக்கு உதவி தேவை, உறவுகள் தேவை அவ்வளோதான். மத்தபடி அவங்களுடைய நம்பிக்கைகள நீங்க கேட்டுக்கோங்க. உங்க நம்பிக்கைகள அவங்கட்ட சொல்லுங்க. உங்கள திருத்துறவங்க கிட்ட நீங்க பழகாதீங்க. நீங்க நீங்களா இருக்கணும். அவங்க அவங்களா இருக்கணும். அந்த மாரி ஒரு உறவுகளிடம் பழகும்போது கருத்து வேற்றுமை நிரம்பிய இந்த உலகத்தில, நம்பிக்கைகளில் வேற்றுமை நிரம்பிய ஒற்றுமை இல்லாத இந்த உலகத்தில, பிறரது நம்பிக்கைகளை நம்ம குறை சொல்லாம, விமர்சிக்காம, பிறரை திருத்த வேண்டும் என்கிற முயற்சி செய்யாம, அறிவுரை சொல்லாம, அத கேட்டுக்கோங்க அவ்வளோதான். பிறரது நம்பிக்கைகள கேட்க பழகிக்கோங்க. பிறரது தொழில வந்து குறை சொல்லாதீங்க. அப்பதான் உறவு முறை நல்லாயிருக்கும். உன்னுடைய இது கணவன் மனைவி உறவுல தொழில குறை சொல்லுவாங்க. உன் தொழில் மட்டும் என்ன பெரிய தொழில்? நீ என்ன பெரிய உன் தொழில்ல என்ன இதெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணும் சாதாரண விஷயம். என் தொழில் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி சண்டைகள்லாம் வரும். அதனால பிறரது தொழில் நம்பிக்கைகள தாழ்த்துறது, உங்கள உயர்த்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உறவு முறைக்கு ஏற்றது கிடையாது. சண்டை சச்சரவுகள் தான் வழி வகுக்கும். ஒற்றுமை என்பதே ஏற்படாது. அன்பு என்பதே ஏற்படாது.